எல்லாத்தையும் எடுத்து இதுல வைப்போம். கிளம்பிட்டாளா இல்லையான்னு தெரியலையே. ஏய் சந்தியா, நம்ம சாப்பாடே செஞ்சு முடிச்சாச்சு. கிளம்புறதுக்கு எவ்வளவு நேரம் அக்கா? ஏடி, இந்த அம்மையை பெரிய பெறப்பட விடாவளா? எம்மா வாரே. காலேஜுக்கு போறதுக்கே சரியா வருது. டிஃபன் வச்சுட்டாவ்ளோ? எம்மா, இப்ப காலையிலக்கு சாப்பாடு நான் கொண்டு வந்துட்டேன். என்ன என்னம்மா காலையிலக்கு தக்காளி சோறா? ஆமாட்டிமா, ஒண்ணுமே இல்ல. இப்ப தானே வந்த அன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நாளையில இருந்து தோசை இட்லின்னு காலையில தாரேன். எம்மா, ஒரு ரவையாவது கிண்டி இருக்க கூடாதா அந்த தக்காளி சோறு போட்டு திங்கிறதுக்கு? ரவை ஒண்ணு வீட்ல இல்லடி. இருந்திருந்தா நான் செய்யாம இருந்திருப்பேன். அதுதான் எனக்கு ஈஸி. எம்மா, ஏன் இப்ப உனக்கு வேண்டாமா? திங்கலன்னா அதெல்லாம் வச்சுட்டு போ. ஒரு முட்டையை பொரிச்சு தந்துடலனா முட்டை வாங்க போனவள காணையில. என்ன போடு போடு அள்ளி தின்னுட்டு போ. கொண்டாங்க. லஞ்சுக்கும் தக்காளி சாதம் தான் வச்சிருக்கீங்களோ? ஆமா, தக்காளி சோறு மாதிரி தயிர் கொஞ்சம் வச்சிருக்கேன் மக்கா, அதை வச்சு சாப்பிட்டுருன்னு. எம்மா, முட்டையாவது பொரிச்சு தாங்கம்மா. அதான் டி வாங்க போனவள காணையில. நீ போறதுக்குள்ள வந்துட்டேனா பொரிச்சு தரேன். அவ அங்க எங்கேயாவது நின்னு கதை விட்டுட்டு நிப்பா.
யாருட்டி கதை விட போனா?
வந்துட்டியா? எடி, இந்த முட்டையை அம்மிட்ட கூட பொரிச்சு தரட்டே. நீ அதுக்குள்ள ரெண்டு வாரி சாப்பிட்டுட்டு முட்டையை பொரிச்சிட்டு வரதுக்குள்ள. சாப்பிடுமா போங்க. தின்னாம கொள்ளாம போனா இன்னைக்கு நீ காலேஜுக்கே போண்டா, வீட்ல இருந்து சொல்லிருவியாமா.
எம்மா, இந்தாங்க முட்டை பிடிங்க. 10 முட்டை இருக்குன்னு.
ஆ, கொண்டா கொண்டா. ஏன்டி இவ்வளவு நேரம்?
ஏம்மா, காலையில இந்த நேரத்துல அவ்வளவு பேரும் கடையில தான் வந்து நிக்காவ. நீங்க இப்ப போய் சொன்னா எப்படி வாங்க முடியும்? அந்த பெரிய ஆளு முதல்ல வரவிலுக்கு தான் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு எடுத்து கொடுக்காவ. என்னையெல்லாம் மதிக்க கூட மாட்டேக்காவ. நானும் 10 முட்டை 10 முட்டைன்னு எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? கடைசியில தான் எனக்கு எடுத்தாரவ.
அவளுக்கு நான் போகும்போது இருக்கும்ல, சொல்லிக்கிட்டு வந்தேன்.
நீங்களும் பின்ன சொல்லும் போதே ஒரேடி எல்லாம் சேர்த்து சொல்ல மாட்டீங்களா? தக்காளி ஒருக்கா வாங்க போயிருக்கேன், தயிர் ஒருக்கா போயிருக்கேன், இப்ப முட்டை. முதல்ல எல்லாம் சேர்த்து சொன்னா ஒரேடியா வாங்கிட்டு வந்திருப்போம்ல.
மறந்து போயிட்டுடி. சரி, நான் போறேன். காலையில நம்மள போட்டு பஞ்சர் ஆக்கிடுவாள்வ.
எம்மா, எனக்கு பசிக்கு சாப்பாடு.
அவ பெயிருக்கிட்டுடி, அதுக்கப்புறம் தாரேன்.
ஆ, சரி சரி.
பள்ளியிடத்துக்கு போற அன்னைக்கெல்லாம் பசிக்காது. வீட்ல இருக்கும்போது தான் 7 மணிக்கே பசிச்சிரும். ஏடி, நீ இதை சாப்பிடுது, எனக்கு சாப்பிடவே இஷ்டம் இல்ல.
ரொம்ப நடிக்காத. ஏன், தக்காளி சோறு நல்லா தானே இருக்கும், சாப்பிடு.
காலையில எப்படி இதை போட்டு சாப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரி இருக்குன்னா வச்சுட்டு போ, உனக்குள்ளதையும் சேர்த்து நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா அடிப்பாளே.
தெரியல, ஒழுங்கா சாப்பிடு. ரொம்ப தான் நடிச்சிட்டு இருக்கா.
கிறுக்கி எப்படி பேசிட்டு போறா பாரு.
G, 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 G. என்ன என்ன, நீங்க யாரு? நீங்க ஏன் செல்லம்மா? பெரிய பையன் இப்பதான் உனக்கு அடையாளம் தெரிஞ்சிருக்கு. மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருந்தா உள்ள இருக்கும்போது வெளியே வந்த உடனே என்ன சந்தோஷம்னா உனக்கு. எல்லாம் உனக்கு புரியுமா நான் சொல்லுது? ஒரே சிரிப்பாதான் இருக்கு. நல்ல பதிலுக்கு பதில் பேசுறியே. சீக்கிரம் ஓடி வந்துடணும் மக்களே. பெரியப்பா வீட்டுக்கு தூக்கிட்டு வர மாதிரிலாம் இருக்க கூடாது. நடந்து ஓடி வந்துடணும் பெரியப்பான்னு கூட்டிட்டு வருவியா தங்கம்?
சாம்பார் வச்சாச்சு, தாளிச்சு ஊத்துறதுக்கு கருவேப்பிலை இல்லையே. உமா வீட்ல போய் வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஏ சியானா, எடி எடி, போய் சித்தி வீட்ல கொஞ்சம் கருவேப்பிலை வாங்கிட்டு வா. அப்படியே உங்க அப்பா எங்கன்னு பாத்துட்டு வான்னு. சீக்கிரம் வரணும் டி, அப்பதான் டிபன் பாக்ஸ்ல வைக்க முடியும்.
எல்லாம் அந்தந்தால கிடக்கு. இந்த காய்கறி குப்பையாவது கொண்டாங்க, பின்னாடி செடிக்கு போடலாம்ல, அப்படியே கிடக்கு. இந்த மனுஷன் எங்க தான் போனாரோ? அப்பா இங்கதான் இருக்காவ. எப்ப?
ஆ மக்களே.
எப்ப நீங்க குட்டி தம்பி கூட விளையாடிட்டு இருக்கீங்களோ?
ஆமா மக்கா.
அழகா இருக்காம்ல. நானும் விளையாடட்டா அவன் கூட?
நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சித்தி வீட்டுல போய் விளையாடுன. குட்டி தம்பி எப்பவும் வீட்டுலதான் இருப்பான்.
அப்படியா? கனி தான் தோடையே விட மாட்டேங்கா. எங்க தம்பி எங்க தம்பினே சொல்லியாப்போ.
அப்படியா சொல்ல? நான் கண்ணிட்ட சொல்லேன்னு. உனக்கும் தம்பி தான், சியானாக்கும் தம்பி தான் உன்கிட்ட சொல்லி வைக்கேன். அவளும் சின்ன பிள்ளை தானே, தெரியாம சொல்லியிருப்பா மக்களே.
ஆ சரிப்பா.
அம்மா, நீ இப்ப எங்க போறா?
சித்தி வீட்ல போய் கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொன்னாவ அம்மா.
ஆ சரி சரி, போய் வாங்கு போ.
ஆட்டு.
சே, பிள்ளை தம்பிக்காண்டி ஆசைப்படுது. இந்த கோண கிறுக்கிட்ட சொன்னா ஒரு பிள்ளை போதும்னு சொல்லிட்டா. இதே வளர்க்க முடியாது ஆவுன்னு கதை. இந்த பிள்ளை ஒத்தையில இருக்கு.
ஏடி கனி, கிளம்பிட்டியா? ஆமாட்டி, நானே அங்க வரதுக்கு தான் வரணும்னு இருந்தேன். நீ ஏன் இங்க வந்தா? எங்க அம்மா இன்னும் எனக்கு சாப்பாடே செய்யலடி. கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொன்னாவ. அதான் நான் வந்தேன் உங்க அம்மாட்ட வாங்கிட்டு வரதுக்கு. அப்படியா? எங்க அம்மா அங்க உள்ளதான் இருக்காவ. நீ வேணா போய் வாங்கிக்க. ஆ சரி, நான் வாங்கிட்டு வரேன். சீக்கிரம் வா, பஸ் வந்துரும். ஆ. பெரியம்மா டெய்லி லேட்டா தான் சமைக்காவ. எங்க அம்மா தான் பட படன்னு செஞ்சிருவாவ. நெருங்க, பிள்ளைக்கு செய்யறது மட்டும் தான் என்னால செய்ய முடியும். உங்களுக்குலாம் கிடந்து ஒவ்வொன்றுக்கா செஞ்சுட்டு இருக்க முடியாது. வேணும்னா செஞ்சு எடுத்துட்டு போங்க ஆபீஸ்க்கு.
சரி சரி, நான் செஞ்சுக்கிட்டேன்.
ஆரி, அடுக்களை அவ்வளவு எப்படி கிடக்குன்னு பாத்தீங்களா? எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டு போயிருக்கணும். நான் பிள்ளைய விட்டுட்டு வரதுக்குள்ள அவ்வளத்தையும் க்ளீன் பண்ணிருங்க சொல்லிவிட்டேன். சின்ன பையனை வேற கூட்டிட்டு வரணும். மாதிரி அவனுங்க அடுக்கலையிலே விட முடியாத அளவுக்கு இருக்குங்க.
எல்லாம் க்ளீன் பண்ணேமா போ.
முட்டை கறிய போகும், ஒழுங்கா எடுங்க.
நான் செய்யணுமா இல்லைன்னா நீ செய்யறியா?
சித்தி. ஆ, என்னம்மா? இந்த கருவேப்பிலை கேட்டாங்க எங்க அம்மா. கருவேப்பிலையா? இரு, ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தாரேன். தம்பி என்னம்மா செய்ய? தம்பி வெளிய தான் இருக்கான், எங்க அப்பா கூட விளையாடிட்டு இருக்கான். அழலல? இல்ல, அழல. என்ன போதுமா? ஆ, போதும். எங்க?
ஆ என்ன உமா?
பாத்தியெல்லாம் உங்க மைனிய?
நான் எங்க பார்த்தேன்? சியானா தானே வந்து அவளை தான் பார்த்தேன்.
என்ன பெரிய காமெடி பண்ணியதான் நினைப்பு மனசுக்குள்ள?
பாத்தியலான்னு சொன்னா அப்படித்தானே சொல்ல முடியும். பார்க்கல.
இங்க இருங்க, எட்டி மிதிச்சேம்னா ஜன்னல் வழியா வெளியே பறந்துருவியாமா.
சொல்லு, நீ செஞ்சாலும் செஞ்சிருவா.
காலையில டீ தூள் வாங்கினேம்லாங்க, அதுக்காண்டி இனி அது இருக்கா இது இருக்கான்னு இனி மொபைலை விட்டு ஒவ்வொன்றா கேப்பா பாருங்க.
அதுக்கு தான் சொன்னேன் அங்க போவான்டா, நான் வெளியே கடையில போய் வாங்கி தரேன்னு. நீ தானடி போன?
ஆமா, எதுக்கு போனேன்?
டீ தூள் வாங்க போனா.
டீ தூள் தான் வாங்க போனேன், எனக்கு தெரியும். நீங்க கூட கூட பேசாம சொன்னதை கவனிங்க. 2-3 நாளா இதுக்கு முன்னாடி தேயிலை வாங்கிட்டு வாங்கிட்டு போனவங்க தரப்பாடே இல்ல. இப்படி நம்ம தீந்துட்டுன்னு வாங்கினாதான் உண்டு. அதனாலதான் அங்க போய் கேட்க போனேன்.
ஓ, சரிக்கு சமம் செய்ய போனியோ?
ஆமா, இப்படி வாங்கிட்டு வாங்கிட்டு நம்மகிட்ட இருக்க சொத்தெல்லாம் அழிக்கிறதுக்காண்டி இவ முடிவு பண்ணிட்டு இருக்கா.
ஆமா, ரெண்டு நாள் தேயிலை கொடுத்தோன்னே இவளுக்கு சொத்தே அழிஞ்சு போயிருவு. போங்க.
தூர போங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? கொஞ்சம் கொஞ்சோண்டு வாங்கி தான் மறுபடியும் சேப்பாவ. சிறுதுளி பெருவெள்ளம், தெரியுமா தெரியாதா?
காலையிலேயே பயங்கர காமெடி போட்டுட்டு இருக்குதியே.
உங்ககிட்ட பேசுறது ஒண்ணுதான், இந்த செவருகிட்ட பேசுறது ஒண்ணுதான். நான் போறேன்.
போமா போ. அவ்வளவு வேலையும் நம்ம கிட்ட வாங்கிட்டு இருந்து கதை விட்டுட்டு இருக்கா.
ஆ, கொண்டு வந்துட்டியா தாத்தா? உங்க அப்பா எங்க மக்கா, என்ன செஞ்சிட்டு இருக்காரு?
அப்பா குட்டி தம்பி கூட விளையாடிட்டு இருக்காவம்மா வெளிய நின்னு.
வெளியே தான் நின்னுட்டு இருக்காரா? நான் எங்கேயோ போயிட்டாருன்னு நினைச்சேன்.
இல்ல, விளையாடிட்டு தான் இருக்காவ. எம்மா, கனி எல்லாம் கிளம்பிட்டாம. நீங்க தாம்மா நேராக்கிட்டே இருக்கிறீங்க. அவ லஞ்ச் பேக்கெல்லாம் தூக்கிட்டு வெளிய வந்து நிக்கா.
ஆ, அவ என்ன சமைச்சிட்டாளோ?
தெரியலம்மா. ஆனா நாங்க உள்ள போனோமா, அப்ப சித்தப்பா தான் ஏதோ சமைச்சிட்டு இருந்தாவ. முட்டை பொரிச்சிட்டு இருந்த மாதிரி பார்த்தேன்.
அப்படியே மக்கா, அவளா செஞ்சிட்டு இருந்தா?
ஆமா, உமா சித்தி சும்மா தான் நின்னாவ.
பாரு, ரெண்டு பேரும் பிள்ளை இங்க கொடுத்துக்கிட்டு அவன் நின்னு அங்க பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இவரு இந்த பிள்ளைய தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இங்க ஒண்ணும் பாக்கிறது கிடையாது. நீ போ மக்களே, போய் பேக்ல எல்லாம் எடுத்து வை.
ஆ, சரிம்மா.
மனுஷனுக்கு பேய்கிட்டு இந்த தாளிச்சு விட்டுக்கிட்டு அவன் அவன் என்ன காரியமா வேலை பார்க்கான். பிள்ளை இங்க கொண்டு விட்டுக்கிட்டு அவ ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சிட்டு இருக்காவ. நம்மளுக்கு இங்க ஒரு ஆளு ஹெல்ப் கிடையாது. இது தெரியாத மடச்சாம்பிராணி இந்த பிள்ளைய தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்கு. எம்மா, நான் கிளம்பேன். எடி நில்லு, தண்ணி பாட்டில் வேண்டாமா? உன் பாட்டுக்கு போறேன்னு நிக்கா. இவ்வளவு காலேஜ் போக முன்னாடி நம்மள ஒரு வழி ஆக்கிருவாளுவோமா. எப்பதான் அந்த படிப்பு முடியுமா தெரியல. ஒரு தண்ணியுமா குடிச்சிட்டு போக முடியாது. காலையில இப்படி அம்மிட்ட ஏச்சு வாங்கலன்னா அந்த பொழுதே விடியாது நம்மளுக்கு. ஏட்டி, இவ்வளவு ஏசிட்டு இருக்கே, சிரிச்சிட்டு நிக்கா பல்ல இளிச்சுக்கிட்டு. இன்னைக்கு நான் தமந்து ஏச்செல்லாம் வாங்கி சின்ன பிள்ளையில இருந்து ஏசிட்டு தான் நடக்கிறியே. தெரியுமில என்னத்துக்கு ஏசின்னு தெரிவு. அப்ப எடுத்துட்டு போக வேண்டியதுதானே? அப்படியே நிக்கா சில மாதிரி. கொண்டாங்க கொண்டாங்க, நான் பிடி. ஏம்மா, ஒரு 20 ரூபா தாம. எதுக்கு? சம்சா பப்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிடுறதுக்கு. நில்லு தாரேன். அவ அப்பாட்ட ஒருத்தியிலும் கேட்க மாட்டாளுவ, நம்மளுக்கு தான் போட்டு உயிர் எடுக்குது. அம்மா, அப்பா வீட்ல இருந்தா கேட்டிருப்போம். காலேஜ் கிளம்பும்போது நீங்க தானே இருக்கிறீங்க, அதான் கேக்கேன். கேப்பா கேப்பா ஒரு வாடி. அப்பவும் என்கிட்ட தான் வந்து நின்னு கேட்டுட்டு நிப்பா. என்ன ஏம்மா, 50 ரூபாவா? 20 ரூபா 10 ரூபாலாம் இல்ல மக்கா, 50 ரூபா வச்சுக்க. 2-3 நாளைக்கு சேர்த்து வச்சுக்கணும், ஒரே நாள்ல செலவழிச்சிடாத. ஆ சரிம்மா, சொல்லிட்டேன், காசை பத்திரமா வச்சுக்கணும். இன்னும் 2-3 நாளைக்கு எதுவும் கேட்க கூடாது. ஆ சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வான்னு. ஆ போயிட்டாரே. ஆ சரி சரி, பாய் மக்களே. சப்பா, ஒரு வழியா இவள அனுப்பியாச்சு. இனி ஹோட்டலுக்கு வேற கிளம்பணும். இவாளும் இன்னைக்கு வீட்ல இருக்காளே, உள்ள கிடந்து என்ன செய்யா? சர்மி, ஏ வினிக்குட்டி, இங்கதான் நின்னியா? கூப்பிட்டியா அக்கானு?
ஆமா, உன்னை பார்த்தது வேன்னு சொன்னா பத்தியா?
ஆமா ஆமா, என்னைய தான் நல்லா தெரியுமே. பாய் அக்கா, காலேஜ் போயிட்டு வரேன். பை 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 சொல்றியாடி தங்கம்.
ஆமா, ஏதோ சொன்னா.
சரி மாமா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பாத்து போ.
ஆ. இவர் இதுலயே நின்னுட்டு இருக்காரு எவ்வளவு நேரமா. உள்ள கூட இல்ல. என் பிள்ளைய கூட இவ்வளவு நேரம் தூக்கி வச்சது கிடையாது. என்ன நீ தூக்கி வச்சிட்டு நிக்காரு? ஏங்க?
ஐயோ வந்துட்டாளா வியாதால இப்ப முருங்கை மரத்துல ஏறும. என்ன வசந்தா?
இங்க பாரு.
ஏன் உள்ள வந்தா புள்ள அழுவு, இங்க நின்னுக்கிடேன். இப்போ உமா வந்துருவாளா, கொடுத்துட்டு வாரேன்.
வர மாட்டீர், எனக்கு தெரியும்ல. உள்ள வந்தா ஏதாவது வேலை சொல்லிருவேன்னு அங்கேயே நிக்குது. நீர் வர மாட்டீர், நானே வந்துட்டேன்.
என்ன ஏன் இப்படி ஒரு மாதிரி முறைச்சிட்டு நிக்கா? வெளியே எல்லாரும் முன்னாடி வச்சு ஏதோ சண்டை போடாத, நானும் மாதிரி ஏதோ பேசிடும் பாத்துக்க.
பேசுவீர்களா ஒரு வாடு? அவிய புருஷன் பொண்டாட்டி அங்க பிள்ளைய கொடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு நடக்காமல. இங்க எனக்கு உதவி செஞ்சு தரதுக்கு ஒரு ஆள் கிடையாது.
ஏ எம்மா பொறாம பிடிச்சவள, என்னைக்காவது ஒரு நாள் தானே நான் பிள்ளைய வாங்கி வச்சிருக்கேன். ஏதோ டெய்லி என்கிட்ட கொண்டு தந்துட்டு போற மாதிரி தான் இவ கதை விட்டுட்டு இருக்கா.
ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வீட்டுக்கு ஏதாவது உதவி செய்யறீங்களா? அந்த பிள்ளை எதுக்கு தூக்கி வச்சுட்டு நிக்கிறிய?
இது என் தம்பி பிள்ளை, நான் தூக்க தான் செய்வேன். என் பிள்ளை மாதிரி தான் இதுவும். தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காத, அடி வாங்கிட்டு போயிடாதாமா.
ஆமா அடிப்பீரு, அடிச்சே கொன்னுரு என்னைய. அவளுக்கு அடிக்கடி அவ அம்மா வராவ மாதிரி புருஷனை அவ்வளவு உதவி செஞ்சு கொடுக்கா. எனக்கு யாரு இருக்கா? உங்களை விட்டா யாருமே கிடையாது. எனக்கு அதானே கோவம் வரும், ஒத்தையில கிடந்து அவ்வளவு வேலையும் செய்ய வேண்டியது இருக்கேன்ட்டு. அதனாலதானே இப்படி கோவப்படியே, அதை புரியாம இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. எனக்கு என்ன சின்ன பிள்ளை மேல பாசம் இல்லாமையா? எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கதான் செய்யும்.
உடனே அழுது இப்படி நீலி கண்ணீர் வடிச்சிருவா. எங்க இருந்துதான் இவளுக்கெல்லாம் கண்ணீர் வருமோ தெரியாது. எம்மா உன்னால செஞ்சு முடிஞ்சதை செய்யி, இல்லாததை நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். இரு கொஞ்ச நேரம். எம்மா உலகமகா நடிப்புடா சாமி.
எத்தா?
ஆ வா உமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். ஏதோ அழுதானே?
உள்ள இருக்கும் போது லேசா சின்னங்க நமத்துக்கு எங்க வெளியே வந்தோம்னா மரம்லாம் அடுவுல அதெல்லாம் பாத்துக்கிட்டு விளையாடிட்டு சிரிச்சிட்டு இருக்கான்.
என்ன மக்களே, அம்மானு கூப்பிட்டீங்களா?
அழகா அம்மான்னு சொல்லானே, சொல்லுவானே எப்படி?
இப்ப தான் கொஞ்ச நாளா சொல்லியா.
அப்படியே அழகா சொல்லானே.
ஆமா ஆமா, அம்மாட்ட வரீங்களா? வாங்க.
எப்படி சாடியா பாரு.
ஆமாத்தா, வாங்க வாங்க. ரொம்ப thanks அத்தா இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டதுக்கு.
ஆ இதுக்கு என்ன, நம்ம பிள்ளைதான் இருக்கட்டு.
ஆனாலும் இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டீல்ல, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
அப்படியா? இவன் சாப்பிட்டுருக்க மாட்டாமல, ஏதாவது சாப்பாடு ஊட்டு.
ஆமா ஆமா, இவ்வளவு பஸ் ஏத்தி விட்டுட்டு போறேன்.
பஸ் ஏத்தியா விட்டுட்டு நிக்கணும். நான் என்ன சியானா வருவாள், ரெண்டு பேரையும் நான் ஏத்தி விடேன்.
அப்படியே அப்பனா போட்டா?
ஆ சரி சரிம்மா.
கனி. ஆ என்னம்மா? அம்மா வீட்டுக்கு போறேன். ஏம்மா? அதான் சியானா வருவல்ல மக்களே, அவ கூட போ. தம்பிக்கு வீட்டுல போய் சாப்பாடு கொடுக்கணும்ல. நீ சாப்பிட்டுட்டா தம்பி சாப்பிடல, பசியோட இருப்பான். ஆ சரிம்மா, நான் அவ கூட போறேன். ஆ சரி மக்களே, பாய் பாய்மா.
இவளை என்ன இன்னும் காணையில? ஏ சியானா,
இந்த பிள்ளை போயிட்டுன்னு நினைச்சு இன்னுமா போகாம உள்ள கிடக்கு. ஏட்டி எம்மா. ஏட்டி ஏன் டூ பாத்ரூமா வருது? போற நேரம் ஒரு மாதிரி இருக்கா மூஞ்சி வச்சுக்கிட்டு? இல்லம்மா, ஹோம்வொர்க் செய்யல. காலையில அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து நம்ம உயிர் எடுப்பாவ. நேத்தெல்லாம் எங்க போனா? வெட்டி முறுக்கி வேலைக்கு போனா? எம்மா மறந்துட்டேன். மறப்பா? எத்தனை நேரம் ஹோம்வொர்க் எழுதி எழுதி நான் சொல்லிட்டு தானே இருந்தேன். எம்மா எனக்கு அது தெரியாது. உங்களை கூட வந்து இருக்க சொன்னோம்ல, நீங்க தான் ஃபோன் பார்த்துட்டே இருந்தீங்க. ஓ, இப்போ நான் ஃபோன் பார்த்ததுனால தான் நீ எழுதல, அப்படிதானே? கடைசில பழி அவளத்தையும் நம்ம மேல தூக்கி போட்டாச்சு. எழுதாம போ, போய் அடி வாங்கு. எம்மா நான் போகல. எடி கோவத்தை கலப்பாத. அடி எங்க சாத்துவே தெரியாதாமா. சோத்து பக்கரை மட்டும் தூக்கிட்டு போக அந்த ஹோம்வொர்க்கை எழுத உனக்கு என்ன? காலையிலயாவது இருந்து எழுதிருக்கலாம். போங்க, உங்க அப்பா இங்க தான் அலறிட்டு கிடக்காரு, அவர்கிட்ட போய் சொல்லு. அவர் சொன்னாரு வீட்டுக்குள்ள வந்தா மவளே விளக்குமாறு பிஞ்சிரும். ஒழுங்கா ஸ்கூலுக்கு ஓடிடணும். வரும்ல, ஏன் வராது? அப்பனே போனதான பிள்ளைங்க இருப்பா, சோம்பேறி கழுத. என் தலை எழுத்து வந்து வாச்சதும் சரியில்லை, நான் பெத்ததும் சரியில்லை.